அறம் அப்படிங்கிற அந்த கருத்தை வலியுறுத்துற அதிகாரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள்ல நாலாவது அதிகாரம் அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிற அதிகாரத்துல பத்து குறளுமே எப்படி வந்து ஒரு மனிதன் வந்து அறத்தோட வாழ்ந்தா அந்த மனிதன் வந்து எப்படி வந்து வாழ்க்கையில வந்து இன்பமா இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்றது அந்த பத்து குறளுமே. அதுல அழுக்காறு, அவாவெகிழி, இன்னா சொல் நான்குன்னு சொல்லிட்டு ஒரு குறள் ஆரம்பிக்கும். எல்லாரும் படிச்சிருக்கீங்களான்னு தெரியல. பொறாமப்படக்கூடாது, சினம் கொள்ளக்கூடாது, கடுஞ்சொல் பேசக்கூடாது, பேராசைப்படக்கூடாது. இந்த நாலுமே இல்லாத இருக்கிறதுக்கு பேர் தான் அறம்னு சொல்றாங்க. மற்றவங்களை பார்த்து நம்ம பொறாமப்படுறது நம்ம அற செயலுன்னு தவறுன்னு அர்த்தம். எதுக்கெடுத்தாலும் நம்ம வந்து கோவப்படுறோம் அப்படின்னா நம்ம அற வழியில தவற விடுறோம்னு அர்த்தம். ஒரு சின்ன சின்ன ஆசைலாம் படலாம், ரொம்ப பேராசைப்படுறோம் அப்படின்னா நம்ம அற வழியை விட்டு போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். மற்றவங்கள்ட்ட வந்து கடுஞ்சொல் பேசுறோம் அப்படின்னாலும் அதிகமான கோவப்படுறோம்னாலும் நம்ம என்ன அறம் தவறி போயிட்டு இருக்கோம். அப்ப அற வாழ்க்கை வாழாம இருந்தா என்ன நடக்கும் அப்படின்னா, நாம பள்ளிக்கூடத்துல உள்ள நம்ம உள்ள நுழைஞ்ச உடனே நம்ம ஆசிரியர் சொல்ற ஒரே ஒரு வார்த்தையை நம்ம அன்னைக்கு கேட்டுட்டு அன்னைக்கு மாலை நம்ம வீடு திரும்பி போற வரைக்கும் யாருக்கிட்டையும் எந்த ஒரு கோபதாபத்துக்கும் இடம் கொடுக்காம நான் இன்னைக்கு இப்படி இருந்திருக்கேன்னு சொல்லி நீ உள்ள என்டர் ஆகுற அப்படின்னா அன்னைக்கு நீ அறம் சார்ந்த செயல் செஞ்சிருக்கிற. இல்லைங்க மிஸ், என்னால முடியவே இல்லை. ஒரு பன்னெண்டாவது பையன்ட்ட வகுப்பறையில போயிட்டு தம்பி தியானம் பண்றா, ஒரு காலையில எழுந்திரிச்சு பத்து நிமிஷம் பண்றா, அவன் மனசு நிம்மதியா இருக்கும் அப்படின்னா நாளைக்கு நான் பண்ணிட்டேன்னு சொல்றேன் மிஸ் சொல்றான். அடுத்த நாள் அவனால தியானத்துல உட்கார முடியல. ஒரு பத்தே பத்து நிமிடம், ஒரு ஐந்து நிமிடம் தியானத்துல உட்கார முடியல. ஒரு அஞ்சு நிமிஷம் அவன் கண்ணை மூடுனா அவன் மனசுல அறத்தை தவிர மற்ற எல்லா கெட்ட எண்ணங்களும் உள்ள வந்து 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 போகுது. இன்னைக்கு என்ன பண்ணலாம், நாளைக்கு என்ன பண்ணலாங்கிறதான் கிடையாது, எல்லா கெட்ட எண்ணங்களும் உள்ள வந்து போகுது. அந்த எண்ணம் ஆராய்தல் இருக்கு பாத்தீங்களா, அதை நீங்க சரிப்படுத்தணும் அப்படின்னா தினந்தோறும் என்ன பண்ணலாம், ஒரு ஐந்து நிமிடம் காலை எழுந்திருச்சு கடவுளே இன்னைக்கு நான் யாருக்கும் எந்த ஒரு துன்பம் செய்யக்கூடாது, நான் ஆசிரியருடைய பேச்ச பேச்ச கேட்கணும், நான் யாரையும் வந்து எதிர்த்து பேசக்கூடாது, யார் மனதையும் புண்படுத்தக்கூடாது, இன்னைக்கு நான் என்ன பாடத்துக்காக படிக்க போறேனோ அந்த பாடத்துல மட்டும் என்னோட கவனம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஐந்தே ஐந்து விதிமுறைகள், உனக்கு என்ன பிடிக்குதோ நல்ல வழியில நீ என்ன போகணும்னு ஆசைப்படுறியோ அதை மட்டும் நீ மனசுல வச்சுக்கிட்டு காலையில ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் நீ நாளையில இருந்து தியானம் பண்ண ஆரம்பிச்ச அப்படின்னா அந்த அற வழியில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உனக்கு மிக சீக்கிரம் கிடைக்கும். இங்க அமர்ந்திருக்கிற அத்தனை ஆசிரியர் பெருமக்களுமே தன்னுடைய சிறு வயதிலிருந்து அவங்க ஒரு அற வழியில